வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. இன்று மார்கழியின் 23வது நாள் திருப்பாவையின் 23வது பாசுரத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். போன வீடியோல திருப்பாவையின் 22வது பாசுரத்தை பார்த்திருந்தோம். அந்த பாசுரத்துல பெண்கள் எல்லோரும் அரசர்கள் எல்லாரும் தோற்று கண்ணனுடைய மாளிகை வாசல்ல வந்து கண்ணனுடைய காலடியில விழுகிறதுக்காக காத்திருக்காங்களாம். அது போலவே நாங்களும் வந்து உன்னுடைய காலடியில் விழுவதற்காக உனக்கு தோற்று காத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி அரசர்கள் எல்லாம் உன்னுடைய வலிமைக்கு தோற்றாங்களோ அந்த மாதிரி நாங்கெல்லாம் உன்னுடைய அன்புக்கு தோற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி உன்னுடைய மாளிகை வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கோம்னு 22வது பாசுரத்துல சொல்லியிருப்பாங்க. இந்த பாசுரத்துல கண்ணன் வந்து எங்களுடைய குறைகளை கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி 23வது பாசுரத்துல சொல்லியிருப்பாங்க. 23வது பாசுரத்தை பார்க்கலாம். இந்த பாசுரத்துல கண்ணன் எப்படி வரணும்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சிங்கம் போல வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு குகைக்குள்ள இருந்து சிங்கம் வெளியில வரும்பொழுது எப்படி கர்ஜனை செய்து கம்பீரமா எழுந்து வெளியில வருமோ அந்த மாதிரி மாளிகைக்குள்ள இருந்து கண்ணன் கம்பீரமா வந்து ஆசனத்துல உட்கார்ந்து எங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் கேட்டு அதையெல்லாம் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாசுரத்தினுடைய முதல் பாதியில சிங்கத்தை வர்ணிச்சிருப்பாங்க. மீதி பாதியில அந்த சிங்கம் போல கண்ணன் வரணும் அப்படிங்கறத குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. உண்மையா இந்த பாசுரத்தை படிக்கும் பொழுது நமக்கு பக்கத்துல இருந்து ஒரு சிங்கத்தை நேர்ல பார்த்த மாதிரியான ஒரு உணர்வை தரும். அந்த அளவுக்கு ரொம்ப தத்ரூபமா ஆண்டாள் இந்த பாசுரத்துல ரொம்பவே அழகான வர்ணனையோட எழுதியிருப்பாங்க. இந்த பாசுரத்தை தொடங்கும் பொழுதே மாரி மலை முழிஞ்சில் மண்டி கிடந்துறங்கும் அப்படின்னு தொடங்குறாங்க. மாரி அப்படின்னா மழை, மழை பெய்யக்கூடிய நேரத்துல மலை முழிஞ்சில், மலை அப்படிங்கிறது இந்த இடத்துல மவுண்டைன், அந்த மலையை குறிப்பிடுது. முழிஞ்சில் அப்படின்னா குகைக்குள்ள, அதாவது மழை பெய்யக்கூடிய நேரத்துல ஒரு மலையினுடைய குகைக்குள்ள மண்டி கிடந்து உறங்கும், அந்த குகைக்குள்ள தூங்கிட்டு இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்லி அந்த மலையையும் வெளியில இருக்கக்கூடிய மழை பெய்யற சினரியோவையும் குறிப்பிடுறாங்க. தூங்கிட்டு இருக்கக்கூடிய சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து, அங்க தூங்கிட்டு இருக்கக்கூடிய சீரிய சிங்கம், சாதாரண சிங்கம் இல்ல, ரொம்பவே கம்பீரமா இருக்கக்கூடிய சீரிய சிங்கம். அறிவுற்று அப்படின்னா தூக்கம் கலைந்து தெளிவாகி கண் விழிப்பது போல, தீ விழித்து அப்படின்னா கண் விழித்துன்னு பொருள், அதாவது கண்களே தீப்பொறி மாதிரி மின்னுதான், அந்த அளவுக்கு அந்த சிங்கம் கம்பீரமா இருக்குன்றத சொல்றாங்க. தீ விழித்து அப்படின்னு சொல்லி அது கண் விழிக்க கூடியதையே அவ்வளவு கம்பீரமாக வர்ணிக்கிறாங்க. அந்த சிங்கம் மலை குகைக்குள்ள தூங்கிட்டு இருக்கக்கூடியது தன்னுடைய கண்களை விழிப்பதை போல வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்தரி. வேரி மயிர் அப்படின்னா அந்த சிங்கத்தினுடைய பிடரி மயிரை குறிப்பிடுறாங்க. அந்த சிங்கத்தினுடைய தலையை சுத்தி இருக்கக்கூடிய பிடரி மயிர் அது எந்திரிக்கும் பொழுது கொஞ்சமா சிலுப்பும் பொழுது அந்த முடி எல்லாமே அசைவதை அழகாக குறிப்பிடுறாங்க. அந்த மயிர் எல்லாமே சிலிர்ப்பும்படியாக பொங்கும்படியாக வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்தரி, எப்பாடும் அப்படின்னா எல்லா திசைகளிலும், எல்லா திசைகளிலும் அந்த சிங்கம் சுற்றி பார்க்கிறதாம். அந்த குகைக்குள்ள நம்ம மட்டும்தான் இருக்கோமா அப்படின்னு சொல்லி அந்த குகைக்குள்ள எல்லா இடங்களையும் பார்க்குதான். எப்பாடும் போர்ந்தரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. மூறி நிமிர்ந்து அப்படின்னா சோம்பல் முறித்து எழுந்து கம்பீரமா நிமிர்ந்து நிக்கிறத சொல்றாங்க. சோம்பல் முறித்து அந்த சிங்கம் எழுந்து நின்று முழங்கி புறப்பட்டு. எப்பவுமே சிங்கம் ஒரு இடத்துல இருந்து கிளம்புதுன்னா கர்ஜனையோட தான் கிளம்பும். அதனுடைய கர்ஜனை சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் தான் அது அங்கிருந்து நடந்து வரவே செய்யும். அந்த மாதிரி கர்ஜனையோட அந்த குகைக்குள்ள இருந்து அது வெளியில வர தொடங்குதான். சொல்லும் பொழுதே உண்மையா அந்த சிங்கத்தையே நேர்ல பாக்குற மாதிரி எவ்வளவு அழகா தத்ரூபமா சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அந்த குகைக்குள்ள சிங்கம் தூங்குறதும், அது கண் விழிக்கிறதும், அது எழுந்த உடனே அதனுடைய உடலை சிலுப்புறதும், அந்த முடியெல்லாம் அந்த பக்கமா பொங்கி வர்றதும், அது சுத்தி வேடிக்கை பாக்குறதையும், அது கர்ஜனையோட வெளியில வர்றதையும் அவ்வளவு தத்ரூபமா சொல்லியிருக்காங்க. இந்த சிங்கம் இப்படி வெளியில வர்றது மாதிரியே போதருமா போலே நீ பூவை பூ வண்ணா. போதருமா போலே அப்படின்னா அந்த சிங்கம் வருவதை போலே அப்படின்னு அர்த்தம். அந்த சிங்கம் குகையிலிருந்து எழுந்து வருவதை போல. இதே 15வது பாசுரத்துல பார்த்தோம்னா போதருகின்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நான் வருகிறேன் அப்படின்னு பொருள். திருப்பாவையில எந்த இடத்துல பாத்தீங்கன்னாலும் வருகிறேன் அப்படிங்கிறத போதருகிறேன் அப்படிங்கிற மாதிரிதான் குறிப்பிட்டிருப்பாங்க. போதருமா போலேனா வருவதை போல அப்படின்னு அர்த்தம். நீ பூவை பூ வண்ணா, பூவை பூ அப்படிங்கிறது காயாம்பூ அப்படிங்கிற ஒரு பூவை குறிப்பிடுது. இந்த காயாம்பூ அப்படிங்கிறது கபிலர் எழுதிய குறிஞ்சி பாட்டுல 99 பூக்கள்ல சிறப்பு வாய்ந்த ஒரு பூவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பூ இது. இது பாக்குறதுக்கு ஒரு மாதிரி வயலட் கலர்ல இருக்கும், கண்ணனுடைய நிறத்துல இருக்கும். அதனாலதான் பூவை பூ வண்ணான்னு சொல்றாங்க. அந்த காயாம்பூவின் நிறத்தை உடலில் உடையவனே அப்படின்னு கண்ணனுடைய நிறத்தை குறிப்பிட்டு இந்த இடத்துல கண்ணனை குறிப்பிடுறோங்கிறத சொல்றாங்க. உன் கோயை நின்று இங்கனே போந்தருளி. உன் கோயை நின்று அப்படின்னா உன்னுடைய கோயிலில் இருந்து, மாளிகையில் இருந்து அப்படின்னு பொருள். ஏற்கனவே நான் முன்னாடியே ஒரு பாசுரத்துல உங்களுக்கு விளக்கி இருந்தேன். கோயில் அப்படிங்கறத அரசர் வசிக்கக்கூடிய மாளிகையையும் குறிப்பிடக்கூடிய பொருள்ல வரும். கோ அப்படின்னா அரசன் அப்படின்னு அர்த்தம், இல்ல அப்படின்னா இல்லம் அப்படின்னு அர்த்தம். அரசன் இருக்கக்கூடிய இல்லத்தை தான் ஆதி காலத்துல கோவில் அப்படின்னு அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால கோயில் அப்படிங்கறது மாளிகையையும் குறிப்பிடுவதற்கு ஒரு சொல்லாக இருக்கு. கண்ணனுடைய மாளிகையிலிருந்து, அவருடைய கோயிலில் இருந்து அவர் எழுந்து வர வேண்டும், இங்கே வர வேண்டும்னு சொல்றாங்க. இங்கனே போந்தருளி, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு நீ வர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாரும் நிக்கிறது மாளிகைக்கு வெளியே, வெளியே நின்னு கண்ணனை அழைச்சிட்டு இருக்காங்க. நீ இங்க வரணும் அப்படின்னு சொல்றாங்க. வந்ததுக்கு அப்புறமா கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து யாம் வந்த. கோப்புடைய அப்படின்னா அழகிய வேலைப்பாடுகளுடைய, தங்கம் வைரம் ரத்தினம் மணி பவளம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு அழகிய வேலைப்பாடுகளால செய்யப்பட்ட அந்த அழகிய ஆசனத்துல, சிங்காசனத்துல, அந்த அழகிய சிங்காசனத்துல கண்ணன் வந்து அமரணும்னு சொல்றாங்க. அந்த சிங்காசனத்துல வந்து உட்கார்ந்து, சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த, நாங்கள் எல்லோரும் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நாங்கள் எல்லாரும் எதற்கு வந்திருக்கோம், என்ன காரியமாக வந்திருக்கோம் அப்படிங்கறது கேட்டு அது சரியான காரியம் தானாங்கிறத நீ ஆராய்ந்து எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல எவ்வளவு பக்குவமா பணிவா சொல்றாங்க பாருங்களேன். நாங்க என்ன கேட்டு வந்திருக்கோமோ அதை நீ தரணும்னு சொல்லல, நாங்க என்ன கேட்டு வந்திருக்கோமோ அது சரியானது தானா நீ ஆராய்ந்து எங்களுக்கு அருள் புரியணும். ஏன்னா நீ ஒரு விஷயத்த அருள் புரியற அப்படின்னாலே அது சரியானதாகத்தான் இருக்கும், நீ ஆராய்ந்துதான் எங்களுக்கு கொடுப்ப. அதனால எங்களுக்கு தேவையானதை நாங்கள் கேட்கிறோம், அதை ஆராய்ந்து எங்களுக்கு நீ அருள் புரிய அப்படின்னு சொல்லி கண்ணனிடம் ரொம்பவே பணிவா அழகா கேட்கும் வகையில எழுதியிருக்காங்க. எம்பாவாய் அப்படிங்கிறது எப்பவும் போல அடி நிறைக்க வந்த அழகு சொல்லாக விளங்குது. இந்த பாசுரத்துல ஆல் ஓவரா ஆண்டாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாரி மலை முழிஞ்சில் மண்டி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்தரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போத்தருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயினி நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரத்துல சிங்கத்தை போல கண்ணன் வர வேண்டும் அப்படிங்கறத குறிப்பிடுறாங்க. அந்த சிங்கம் எப்படி புறப்பட்டு வருதுங்கிறத சொல்றாங்கன்னா, மழை பெய்யக்கூடிய நேரத்துல ஒரு மலை குகைக்குள்ள அந்த சிங்கம் தூங்கிக்கிட்டு இருக்கான். ஏன்னா மழை பெய்யற நேரத்துல மோஸ்டா சிங்கம் வேட்டையாட போகாது, அதனால மலை குகைக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி தூங்கிட்டு இருக்கிற சிங்கம் கண் விழிக்குது. கண் விழித்து தன்னுடைய பிடரி மயிர் சிலிர்ப்பும்படியாக தன்னுடைய உடலை சிலிர்ப்பி சுத்தி எல்லா இடங்கள்லயும் பார்த்து விட்டு ஒரு கர்ஜனையோடு முழங்கி அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு அந்த குகையிலிருந்து வெளியில வருது. அப்படி வரக்கூடிய சிங்கத்தை போல கண்ணனும் அவருடைய மாளிகையிலிருந்து வெளியில வந்து அந்த கண்ணனுடைய நிறம் எப்படி இருக்கான், காயாம்பூவினுடைய நிறத்துல ஒரு மாதிரி வைலட் கலர்ல அழகான நிறத்தை கொண்டவரா இருக்காராம். அப்பேற்பட்ட கண்ணன் தன்னுடைய மாளிகையிலிருந்து வெளியில வந்து அங்க அழகான வேலைப்பாடுகளோட இருக்கக்கூடிய ரத்தனம் மணி பவளம்னு செஞ்சிருக்கக்கூடிய அந்த சிங்காசனத்துல உட்கார்ந்து நீங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவர்களுடைய வேண்டுதலை கேட்டு அந்த வேண்டுதலை ஆராய்ந்து அருள் புரியணும் அப்படிங்கிறத ரொம்பவே அழகா ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த 23வது பாசுரத்துல இவங்க கூப்பிட்டோன்னா கண்ணன் வந்து சிங்காசனத்துல உட்கார்ந்துடுறாராம். அடுத்து 24வது பாசுரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க கூப்பிட்ட உடனே கண்ணன் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துடுறாரு. அதை பார்த்த உடனே இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமாயிடுதான். நம்ம கூப்பிட்டோம்னா கண்ணன் வந்துட்டாரு அப்படின்னா நம்ம மேல கண்ணனுக்கு எவ்வளவு அன்பு இருந்திருக்கும் பாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிடுதான். கண்ணனுடைய அழகை பார்த்து, கண்ணன் வந்த விதத்தை பார்த்து தான் என்ன கேட்க வந்தோங்கிறதையே மறந்து கண்ணனையே போற்றி பாட ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய அடி போற்றி, அவருடைய கழல் போற்றி, அவருடைய கை போற்றி, அவருடைய வேல் போற்றின்னு சொல்லி அவருடைய காலையும் கையையும் அவர்கிட்ட இருக்கிற வேலையும் அவருடைய கழல்களையும்னு சொல்லி அவரையே போற்றி துதிக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்ணனை பார்த்ததுல இந்த பெண்கள் மெய் மறந்து போயிடுறாங்க. தான் எதற்கு வந்தோங்கிறதையே மறந்து கண்ணனை போற்றுவது ஒன்றே நம்மளுடைய வாழ்க்கை நிலைங்கிற மாதிரி நினைச்சு கண்ணனையே போற்ற ஆரம்பிக்கிறாங்களாம். அப்பேற்பட்ட ஒரு பக்தி நயம் பொருந்தியதா 24வது பாசுரம் இருக்கும். 24வது பாசுரத்தை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த பாசுரத்தினுடைய விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய தாட்ஸை கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.